அ பார்ப்பன சதி, ஐநா விருது ஐநா விருது கொடுக்கலையா ஈவேராவுக்கு, இந்த பார்ப்பனர்கள் சதி.
ம்.
அதை பேசுனது எழுதுனது வச்சது நம்ம. இதை மறைக்கிறதுக்காக பாப்பான்னு சொன்னாதான் எல்லாத்தையும் விட்டுருவோம்ல நம்ம.
ம்.
இந்த மாதிரி பேச அதுக்கப்புறமும் நான் என்ன இவரு அந்த கட்டுரையில் எழுதுறாரு, ஒரு ஆங்கில புத்தகத்துல, அதாவது ஏத்திசம் அண்ட் செக்யூலரிட்டின்னு ஒரு புத்தகம், பில் ஜுக்கர்மேன் ஆங்கில ஒரு அமெரிக்க பேராசிரியர் வந்து ஒரு புத்தகத்தை தொகுத்திருக்காரு.
ம். ஆ. ம்.
அந்த புத்தகத்துலதான் அந்த புத்தகத்திலே வந்திருக்கு, ஈவேராவுக்கு வந்து ஐநா சபை வந்து விருது கொடுத்திருக்கு, தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் விடிவெள்ளின்னு விருது கொடுத்திருக்கு.
ம். ம்.
வெள்ளைக்காரன் தெரியாம இவங்களுக்கு இந்த புத்தி இன்னும் போகல.
ம்.
அதாவது வெள்ளைக்காரனோட அத்தனை லேப்லையும் நம்மால் தான் வேலை பார்க்கறான், கண்டுபிடிப்புகளை கொண்டு வர்ற சஞ்சிகைகள்.
ம்.
அதுல போய் நீங்க ஒரு கட்டுரை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல எல்லா கட்டுரையில சீனனும் இந்தியனும் இல்லாத கட்டுரையே இருக்காது.
ம்.
வெள்ளைக்காரன் நாட்டுல இருக்கிற லேப்ல நடக்கிறதுனால அது அவங்க மூலமா வருது, நம்ம உழைப்பு அவங்களுக்கு போகுது. இதெல்லாமே முதலாளித்துவத்தோட பேட் பார்ட். இதுக்கு தானே இவங்க தூதுவர்களா இருக்காங்க.
சரி.
நம்ம உழைக்கிறது நம்ம பேர் வரும், அவன் பேர் வரும்.
ம். ம்.
இதை தானே இவன் விரும்புறான். சோ இவன் வந்து அப்பவும் சொல்றான் திருப்பிக்கிட்டு இதே வெள்ளைக்காரன் தெரியாம எழுதுவான் அப்படின்றாரு வீரமணி. அப்படியா வெள்ளைக்காரன் தெரியாம எழுதுவாருன்ட்டு அந்த புத்தகத்தையும் வாங்கி வாசிச்சேன்.
ம்.
அந்த பில் ஜுக்கர்மேன் கடவுளின் பேரால் நிறைய தீவிரவாதம் நடக்குது, சர்ச்சில் வந்து நிறைய மோசடி நடக்குது வைக்குது, அது வேற.
ம். ம்.
அது அவங்க ரெண்டாவது அது காலங்காலமா பேசிட்டு இருக்காங்க, அது அறிவியலுக்கு எதிரானதுன்னு பேசுறாங்க. ஆனா இன்னும் சில சூழல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இன்னொரு டாபிக்.
ம். ம்.
தென் அமெரிக்கா மாதிரியான சூழ்நிலைகள்ல அத்தனை போராளிகளுக்கும், சேகுவாரா உட்பட அத்தனை போராளிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்தது சர்ச், கேத்தலிக் சர்ச் தான்.
ம். ம். ம்.
சில சில இடங்கள்ல சர்ச்சு வந்து சிஐக்கு எதிராக இருந்திருக்கு, முதலாளிகளுக்கு எதிராக இருக்கு, குடும்பங்கிற அமைப்பு உடைஞ்சிராம இருக்கணுங்கிறதுக்கு பாதுகாப்பா இருக்கு.
ம்.
கடவுளை சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னதை விட கடவுளை அம்பலப்படுத்துறேன்னு ஏமாத்தினவன் நம்ம சூழல்ல மோசமான கொள்ளைக்காரனா இருக்கானே, அதுக்கு என்ன சொல்றது?
ம். ம்.
அதனால அது அந்தந்த இடத்துக்கு வேற மாதிரி பார்க்கணும். தொகுக்கிற புத்தகங்கள்ங்கிறது எப்படின்னா வெவ்வேறு டாபிக் அதுல இருக்கும். அந்த ஒரு ஒரு டாபிக்கையும் ஒரு ஒருத்தவங்க எழுதுவாங்க. அதுல ஒரு டாபிக்கை வந்து நரிசியா செட்டின்னு ஒருத்தர் எழுதுறாரு. அவர் பாருங்க, அவர் பேர்லயே செட்டின்னு பேர் வச்சிருக்காரு.
ம். சரி.
அவர் ஒரு சாதி ஒழிப்பு போராளி செட்டிங்கிறவர். இவர் ஒரு அந்த அந்த தொகுக்கப்பட்ட நூல்ல ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதுல வந்து எதிர்த்து போராடினதுல ஈவேரா முக்கியமானவர், அவருக்கு வந்து ஐநா சபை பாட்டு கட்டுரை எழுதி இது அவார்டு கொடுத்துருக்குன்னா அதை அதுல கோட் பண்றாரு. இவன் இந்த இவர் யாருன்னா, இவர் வந்து வீரமணியால அதுக்கு முன்னாடி அவார்டு வாங்கப்பட்டு இவங்க
ம். ம்.
ஆங்கிலத்துல வந்து சர்க்கிள் எப்படின்னா, நான் வந்து உங்களை உங்களுக்கு பணம் கொடுத்து என்னை புகழ் பாட வைக்கிறது.
உ ம்.
அப்புறம் உனக்கு எப்படி புகழ் வந்துச்சுன்னா, மிகப்பெரிய பத்திரிகையாளர் இருக்காரு பாருங்க ஏகலைவன், அவரே என்னை பத்தி எழுதியிருக்காருங்கிறது.
ம். ம்.
இந்த மோசடி, இவங்க பண்ற மோசடி இவன் அவனை சொல்லுவான், அவன் இவனை சொல்லுவான், இப்படி ஒரு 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 சர்க்கிளை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்.